ஒரு பேரண்ட்லாம் கேட்குறாங்க கேக்குறாங்க என் பையனுக்கு பதினேழு வயசு தான் ஆகுதுன்றாங்க எப்படி கூட்டிட்டு போவீங்கன்னு கேட்டதுக்கு நாங்க செக் பண்ணிட்டோம் சொல்கிறாங்க ஆனா அவங்க ஆதார் கார்டை காட்டுறாங்க பதினேழு வயசு ஆகவே இல்லை அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி கூட்டிட்டு போலாம் இத்தனைக்கும் ஜபாபாண்டி தான் நாங்க கேட்டோம் அந்த ஜபா பாண்டிங்கிற வந்து பப்ளிக் எவ்வளவு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க கலெக்டர் உங்களுக்கே தெரியும் கலெக்டர் கூட அவார்டு வாங்கியிருக்காங்க அவங்கள பத்தி வீடியோ காட்டுறேன் வீடியோ காட்டுறேன்னு சொன்னாங்க அந்த வீடியோல இவங்க எதுவுமே பேசல

ஒரு பப்ளிக் சர்வெண்டா ஒரு பப்ளிக் சர்வெண்டா சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு பாது பொது துறையில இருக்கிறவங்க பப்ளிக்க பாத்தி போய் சொல்றாங்க இவங்களை நம்பி நாங்க பப்ளிக் இருக்கலாம் அப்படித்தானே எதுக்கு கூட்டு போறாங்க எதுக்கு கூட்டு போறாங்க எதுக்கு அவங்க சொல்லல அஞ்சு மணிக்கு வந்து விசாரிச்சுட்டு வரேன்னு சொன்னவங்க இத்தனைக்கும்